பல்லடம் அருகே காரணம்பேட்டையில் உழவர் தியாகிகள் தின விழா உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து தலைமையில் நடைபெற்றது.
மாநில அரசு நெல்லுக்கு விலை உயர்த்தி கொடுக்கிறோம்னு சொன்னார். அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்ன கரும்பு நெல்லுக்கு விலை உயர்வு கொடுப்பதை பற்றி சொல்லியிருந்தார்கள். ஆனால் நிறைவேற்றப்படவே இல்லை. இப்பொழுது கண் துடைப்பிற்காக ஒரு சிறிய விலையேற்றத்தை நெல்லுக்காக சொல்லியிருக்கிறார்கள். அது ஏற்புடையதல்ல, கட்டுப்படியாகிறதல்ல. எனவே நெல்லுக்கும் கரும்புக்கும் கட்டுப்படியாகிற விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கிற பணியாளர்கள் வேளாண் பணிகளுக்கும் அவர்களை அனுப்ப வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாமாயில் இறக்குமதியை நிறுத்தி தேங்காய் எண்ணெயை ரேஷன் கடைகள் விநியோகித்து விவசாயிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் தென்னை விவசாயிகள் இப்பொழுது பேராபத்தில் இருக்கிறார்கள், அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும். அதே போல சின்ன வெங்காயம் உற்பத்தி செய்கிற தமிழக விவசாயிகள் அவர்களுடைய ஏற்றுமதி கட்டுப்பாட்டால் விலை வீழ்ச்சியடைந்து மிகவும் கஷ்டப்படுகிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வெங்காயத்தை ஏற்றுமதி செய்வதை பொறுத்தவரை பெரிய வெங்காயம்தான் இந்தியா பூராவிலும் இருக்கிறது. அதுதான் மக்களுக்கு அதிகப்படியான பயன்பாட்டுக்குரியது. சிறிய வெங்காயம் தமிழகம், கர்நாடகாவில் ஒரு பகுதியிலே தான் இருக்கிறது. எனவே அதற்கு தடை விதிப்பது நியாயமானதல்ல. எனவே அந்த தடையை இப்பொழுதும் நீக்க வேண்டும். அதே போல இந்த ஆனைமலையாறு நல்லாறு போன்ற திட்டங்களை உடனடியாக விவசாயிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் கொண்ட ஒரு குழுவை நியமித்து அதற்குண்டான பேச்சுவார்த்தையாக இருந்தாலும், கேரளாவோடு பேசுவதாக இருந்தாலும், திட்டமிடுவதாக இருந்தாலும் ஒரு குழுவை நியமித்தால் அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், விவசாய சங்க தலைவர்கள் உள்ளிட்ட ஒரு குழுவை உடனடியாக நியமித்து அதில் உள்ள கஷ்ட நஷ்டங்களை ஆய்ந்து உடனடியாக செயல்படுத்த முயற்சி எடுக்க வேண்டும். அதே போல நீர்நிலைகளை தூர்வாரும் திட்டமாக இருந்தாலும், குளம் குட்டைகளை பாதுகாப்பதாக இருந்தாலும் கூட இந்த அரசு நிதி ஒதுக்குவதுதான் தெரிகிறதே ஒழிய அது பயன்பாட்டுக்கு வந்ததாக தெரியவில்லை. இடையிலேயே எங்கேயோ அந்த பணம் பதுங்கி விடுகிறது. அந்த நிலை மாற வேண்டும். போதையை பொறுத்தவரை, கள்ளச்சாராயத்தை பொறுத்தவரை இவ்வளவு நடந்த பிறகும் கூட உடுமலைப்பேட்டையிலும் சிதம்பரத்திலும் காட்டுமன்னார் கோயிலும் மறுபடியும் கள்ளச்சாராயம் குடிக்கிறார்கள். அதை விட கொடுமை, ஒரு செயல்படாத பெட்ரோல் பங்கில் 2000 லிட்டர் மெத்தனால் உயிர்கொல்லி மருந்து பதுக்கி வைக்கப்படுகிறது என்றால் இந்த அரசும் போலீஸும் என்ன செயல்படுகிறது? மிக கேவலமாக இருக்கிறது. எனவே அதில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் இன்றைக்கு வேலைக்கு போகிற கூலியாளிலிருந்து சாதாரண பள்ளி மாணவர்கள் வரை இந்த போதை பழக்கம் பழகி ஒரு இளைய தலைமுறை பாழாய் கொண்டிருப்பதை இவர்கள் சாராய கம்பெனி லாபம் அடைவதற்குத்தான் நினைக்கிறார்களே ஒழிய, அதில் வருகிற வருமானத்தைத்தான் நினைக்கிறார்களே ஒழிய, ஒரு சமுதாயம் கெட்டு சீரழிகின்றதை இவர்கள் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. அதை நிறைவேற்ற வேண்டும். எனவே நீர்ப்பாசன திட்டமாக இருந்தாலும், விவசாய விளைபொருளுக்கு விலை நிர்ணயிக்கிற திட்டமாக இருந்தாலும், பாமாயில் இறக்குமதி நிறுத்தி தேங்காய் எண்ணெய் விநியோகிக்கிற திட்டமாக இருந்தாலும் கூட, இவைகளையெல்லாம் நிறைவேற்றுகிற பொறுப்பும் அதிகாரமும் மத்திய அரசும் எடுக்கிறது. எனவே இன்றைக்கு மாநில துணைத் தலைவர் KP Ramalingam அவர்கள் மூலமாக மத்திய அமைச்சர், பிரதமர் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்களோடு கலந்து உரையாடி எங்களுடைய கோரிக்கையை சொல்வதற்கு, இந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதற்கு பிரதமரை சந்திக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறோம்.